எப்படியோ வண்டி ஓட்டி கத்துக்கிட்டோம். வண்டி மட்டும் ஓட்ட தெரியாம இருந்துச்சு அவ்வளோதான். இந்த மனுஷனும் இல்லை, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் கெஞ்சிக்கிட்டு தெரியறதா இருக்கும். இப்போ நமக்கு வண்டி ஓட்ட தெரியவும் வீட்டுக்கு தேவையானது நமக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்மளே பார்த்துக்கிறதா இருக்கு. ஹம், இதுவும் ஒரு நல்லதுதான்.
பையன் அங்கே பத்திரமா போய் சேர்ந்துட்டானா என்ன ஏதுன்னு தெரியல. நான் ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா ஃபோன் வேற சுவிட்ச் ஆப்புனே வருது. எப்போ தான் அவனா ஃபோன் பண்ணுவான்னு தெரியல. ஃபோன் பண்ணாலும் உடனேவா பேச முடியுது? டவரும் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, பேசுறதும் ஒழுங்கா கேட்க மாட்டேங்குது. ஐயோ, பையன் சாப்பிட்டானா என்ன ஏதுன்னு தெரியலையே. பத்திரமா சேர்ந்துட்டேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கையா ஒரு போனை பண்ணி சொல்லிவிட்டானா கூட போதுமே, நிம்மதியாவது இருப்பேன்.
என்ன மாமியாரே, காலையில பலத்த யோசனை போல இருக்கு.
நான் என்னத்தையோ யோசிச்சுட்டு போறேன். நீ எங்க விடிஞ்சு விடியாம எங்க போயிட்டு சுத்திட்டு வர?
ஆமா, வெளியே போறவங்க எல்லாம் சுத்திட்டு வராங்கன்னு தான் நினப்பு உங்களுக்கு.
வீட்டுல மாமியார்னு ஒருத்தர் இருக்கேனே, எங்கிட்டயாவது போகும்போது வீட்டுல உள்ளவங்கள்ட்ட சொல்லிட்டு போறது இல்லையா? போற வழியில போய்கிட்டு சேர்ந்துட்டீனே, அப்புறம் நீ எங்க போன ஏது போனேன்னு என் பையன் வந்து கேட்டா நான் எங்கிட்ட எப்படி சொல்றது?
உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா? போற வழியில போய் சேர்ந்துருவானா? வாய பாரு, முதல்ல பெனாயில ஊத்தி கழுவுங்க.
நான் எதையா ஊத்தி கழுவிக்கிறேன், எங்க போயிட்டு வர?
ஆ, என் மாப்பிள்ளைக்கும் சம்மந்தி குடும்பத்துக்கும் விருந்து வைக்க போறேன். அதனாலதான் காலையிலே போயிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
உன் இஷ்டத்துக்கே எல்லாம் முடிவு பண்ணு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடாத. ஏன் அவன் இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சிருக்கலாம்ல, அவன் போனாலும் தான் செய்யணுமா அதெல்லாம்?
ஆமா, அப்படியே இருக்கும்போது செஞ்சிருன்னு சொல்லி வாய் வந்துட்டா மட்டும் வாயே திறக்கல. இதுவே அவங்க தம்பி வீட்டுக்கு செய்யறதுன்னா ஓடோடி போய் செய்வாரு. என் பிள்ளைன்னா இலக்காரம் தானே, நான் தான் என் பிள்ளைக்கு செய்யணும்.
ஆமாண்டி, நீ தான் எல்லாம் செஞ்ச. அவன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை கொண்டு போய் கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். இவன் உழைச்சு சம்பாரிச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஐயே, காலங்கத்துல உங்ககிட்ட வாய்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாலே நேரமே போயிரும். எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஒழுங்கா வெளியே கீது சுத்திக்கிட்டு இருக்காம வீட்டுல இருந்து வேலை வெட்டிய வந்து பாருங்க.
ஆமா, இவ வச்ச ஆளு, நான் வந்து எல்லாம் செய்யறதுக்கு.
ஏன் அங்க சின்ன பொண்ணு வீட்டுக்கு மட்டும் போய் போய் செய்யறீங்கல்ல, அவங்கெல்லாம் வராங்கன்னு அந்த மாதிரி தான் இங்கேயும் செஞ்சாகணும். வந்து செய்யுங்க.
என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும், போ. அவன் இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சிருந்தா அவனும் வாய்க்கு ருசியா சாப்பிட்டுருப்பான்ல. புள்ள கூட இருந்த மாதிரியாவது சந்தோஷமாவது பட்டிருப்பான்ல. அதெல்லாம் இவளுக்கு எங்க இருக்குது? போனவன் போனானா இல்லை எங்கிட்ட எதோ ஆகி போச்சா, ஏதாவது ஒரு கவலை இருக்கா இவளுக்கு? எனக்கு இருக்கிற அக்கறை கூட இவளுக்கு இல்லை. அவன் சம்பாரிச்ச காசு வேணும், அவன் எப்படி போனாலும் பரவாயில்லன்னு இருக்கா. இவளுக்கு எப்பதான் புத்தி வரப்போதோ. என் பையனுக்கு தேடி தேடி பொண்ணு எடுத்திருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்.
என்ன வயலுக்கு தண்ணி பாய்ச்சாச்சா?
ஆ, எல்லா தண்ணியும் பாய்ச்சி விட்டேன்.
சரி சரி, அந்த தென்னந்தோப்புக்கு நீர் பாசனத்துக்கு சொல்லியிருந்தானே, வந்து இதை மாட்டி விட்டாங்களா என்னவா?
அதுக்கா வாரேன்னு சொல்லியிருக்காங்க, இன்ன வரைக்கும் வந்த பாடு இல்ல.
சரி சரி, அவர் வேற காசு போட்டு விட்டுருக்காரு, உடனே அதெல்லாம் பண்ணி வைக்கணும். எப்ப வருவாங்க என்ன பண்ணுவாங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. திடுதிப்புன்னு வந்துட்டு எதுவும் போடலைன்னா அப்புறம் நம்மளெல்லாம் கேட்பாங்க.
ஆ எல்லாம் தெரியும் தெரியும். நம்ம என்ன வேணும்னா அதெல்லாம் பண்ணாம இருக்கிறோம். ஆள் வர மாட்டேங்குது.
நம்ம சொல்லுவோம், அவங்க கேட்பாங்களா ஆள் வர மாட்டேங்குதுன்னா? ஒழுங்கா என்னன்னு பார்த்து பண்ணுங்க.
ம் சரி, சோத்த போடு.
சோறு ஒன்றும் ஆக்கல, சம்மந்தி வீட்டுக்கு கிளம்புறோம்.
சம்மந்தி வீட்டுக்கு கிளம்புறமா? ஏன்
அதான் போன் போட்டு சொன்னாங்க விருந்து இருக்குன்னு. அதனால எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டு ஒரு வாரம் இருந்துட்டு அப்புறமேட்டுக்கு வரணுமாமா.
ஒரு வாரம் அங்க போய் இருந்தா இங்க வீடு வாசல் யார் பாக்குறது? ஏதாவது ஒண்ணு காணனால அப்புறம் நம்ம அவ்வளவுதான் இருந்த பாடு இல்ல அந்த பூமியில.
யோ அதெல்லாம் தெரியும், வீட்டு வேலைக்கெல்லாம் ஆளெல்லாம் சொல்லி ரெடி பண்ணிட்டாங்களாமா. இனி எந்த கவலையும் இல்லை நமக்கு. நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருந்துட்டு ராத்திரிக்கு மட்டும் வீட்டுக்கு வந்துருவோம். இதுங்க ரெண்டும் அங்க இருக்கட்டும்.
ஓ சரி,
இன்னும் அந்த மருமவ கிட்டையும் பையன்கிட்டையும் நான் சொல்லல, அதுங்களையும் கூப்பிட்டு கிளம்ப சொல்றேன்.
அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறதுக்கு தான் மணி ஆகும். நான் குடிச்சிட்டு வந்துட்டேன், இதோட வந்தா போதும். அவங்கள கிளம்ப சொல்லு, போவோம்.
மருமவளே கார்த்தி வாங்கயா. ஏயா எம்புட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல விழுகுதான் பாத்தியா? இதுங்க ரெண்டுக்கும் பாடா இருக்கு எனக்கு.
இரு, நான் கூப்பிடுறேன்.
ஆமா நான் கூப்பிட்டே வரலையாமா, இவர் கூப்பிட்டானே அப்படியே துள்ளி குதிச்சுதான் வருவாங்க. ஏயா நீ வேற. ஏய் இங்க வரீங்களா இல்லையா ரெண்டு பேரும்? உங்க அம்மா கூப்பிடுறாங்க, என்னன்னு போய் கேளுங்க.
என்ன மட்டுமா கூப்பிட்டாங்க? உன்னை தானே கூப்பிட்டாங்க, போ என்னன்னு போய் கேளு.
என்ன பார்த்தாலும் போன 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 அந்த போன முதல்ல தூக்கி தான் வீசுங்களே.
சும்மா அதை இதுன்னு பேசிட்டு இருக்காத, என்னன்னு போய் கேளு போ.
ரெண்டு பேத்தையும் தான் கூப்பிடுறாங்க, வாங்க. கேக்குதா இல்லையா ரெண்டு பேத்துக்கும்? எம்புட்டு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வெளிய வர முடியாதோ? வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமோ ரெண்டு பேத்தையும்?
இல்லம்மா, போன் பாத்துட்டு இருந்தேன்.
ஆமா அது என்னைக்கு வீட்டுக்குள்ள வந்துச்சா நீ அன்னையில இருந்து இப்படிதான்டா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. ஒரு வேலை வெட்டி பாக்குறது இல்ல, ஒண்ணும் பாக்குறது இல்ல. இந்த இவ வந்திருக்கா பாரு, மருமவ தான் பேரு. வீட்டுல ஒரு வேலை வெட்டி இல்ல, ஒண்ணும் செய்யறது இல்ல. சும்மா அனாவசியமா பேசாதீங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்க. உங்க அம்மா போன் பண்ணுச்சு, விருந்துக்கு வரணுமாமா, கிளம்புங்க எல்லாரும் போவோம். எனக்கு டயர்டா இருக்கு, நானே எங்கிட்டு வரல. ஆமா இவங்க வேலை செஞ்சு மடிச்சு வச்சு தள்ளிட்டாங்க, இவங்களுக்கு டயர்டா இருக்க டயர்டு. ஒழுங்கா கிளம்பு. சோ சீன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா கிளம்புற வழிய பாரு. ஒழுங்கா மங்களகரமா சேலையை கட்டிட்டு கிளம்பு. நான் என்ன போடணும் ஏது போடணும்னு நீங்க சொல்லாதீங்க. பாத்தியாடா இவ எப்படி பேசுறானே? மாமியார்னு ஒரு மரியாதை இருக்கா உனக்கு? மாமியார்னா மாமியார் மாதிரி இருங்க, என்னோட விஷயத்துல தலையிடாதீங்க. பாத்தீங்களாங்க, இவ இனிமே இருக்க கூடாதுங்க, வேண்டவே வேணாங்க. இப்பயே கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு வந்துருவாங்க.
ஐயோ ஏமா கோவப்படுற? கோவப்படாத, அமைதியா இரு.
எப்படிங்க அமைதியா இருக்க முடியும்? எதையுமே கண்டுக்காம அவ பாட்டுக்கு இருக்கிறாளுங்க.
ஏமா நீயாவது கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கலாம்ல.
என்னோட விஷயத்துல தலையிடாம இருங்க சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ஐயா ரெண்டு பேரும் ஏன் வாழ் வாழ்ந்து இருக்கீங்க? இப்ப ஊ அங்க கிளம்பணும் அவ்வளவுதானே, போய் எல்லாரும் கிளம்புங்க. நானும் என் ட்ரெஸ் சார்ஜர்ல எடுத்துட்டு கிளம்புறேன்.
ஏய் இல்லடா, ஏடா அவளை அடக்கி வையி, இல்லன்னு வச்சுக்க அடக்கி புடுவேன்.
என்னமா?
என்ன பத்தி தெரியும்ல, போனா போதுன்னு பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். எல்லாம் இல்லன்னு வச்சுக்க அவ்வளவுதான்.
ஷோ எப்பா என்னால முடியலப்பா. நான் இதுக்குதான் கல்யாணமே வேண்டாம் வேண்டான்னு. கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு அப்பதான் பொறுப்பு வரும் அப்படி இப்படி. நீங்க இப்ப பேரும் தலைவலியா இருக்கு எனக்கு.
இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எனக்கு தான் தலைவலியா இருக்குது. கல்யாணம் பண்ணி வச்சா ஒரு பொறுப்போட வேலை வெட்டிய பாப்பா நம்மளுக்கு சம்பாரிச்சு போடுவான்னு பார்த்தா இவன் எந்நேரமும் அந்த போனே கதியில இருக்கிறான். வந்தது அதுக்கு மேல இன்னும் தலைவலியா இருக்குது. ஒத்த தலைவலியா இருந்தது இப்ப ரெட்ட தலைவலியா போச்சு.
சரி சரி, நம்மளோட நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும். வர ஸ்ரீதேவியே வரவிடாம பண்ணிருவ போல இருக்கே நீ இப்படியே பேசி பேசி.
ஆமா பேசி இப்படி பண்றேனா எனக்கு அப்படியே வர ஆத்திரத்துக்கு.
சரி சரி போ, போய் கிளம்பு.
அங்க வந்து மட்டும் இவ இந்த மாதிரி ஏதாவது பேசட்டும், அதுக்கப்புறம் இருக்குது.
ஐயோ கல்யாணம் பண்ணாலே வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது போலயே.
அன்பு, அப்பா வந்துருவாரு, கிளம்புடா. இப்பதான் டிவியை பாத்துக்கிட்டு இருக்க. போலையா? அடி வாங்கவே சொல்லிட்டேன், கிளம்பு. ரெண்டு நாள் லீவு தான், வீட்டில தான் இருந்த. போயிட்டு மதியானம் ஒரு மணிக்கெல்லாம் வந்துருவேன். அப்புறம் என்ன, போயிட்டு சாப்பிட்டுவிட்டு தூங்கிட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் இருந்துட்டு வர வேண்டியதானே. என்ன வலிக்குது?
அன்பு கிளம்பியாச்சா, போமா?
அவன் இன்னைக்கு வரலையாங்க.
என்னடா இப்படி பண்ற? நீ நல்லா படிச்சு நல்லா பெருசாகி இப்ப நம்ம அத்தையெல்லாம் பாரு பையன் மாட்டிட்டு போறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நீயும் மாட்டிட்டு போகணுமா வேணாமா? ஆ, வீட்டுல இருந்தா எப்படி அதெல்லாம் பண்ண முடியும்? போய் எல்லாம் பால்வாடியில இருந்து அங்கங்கெல்லாம் போய் படிச்சாதானே பண்ண முடியும். வாடா தங்கம் போவோம். ரெண்டு நாள் வீட்டுல தானே இருந்த.
இங்க பாருங்க, இப்படி எல்லாம் சொன்னா புரியாது. தூக்கிட்டு போங்க, அப்பதான் அவ வருவா. இல்லைன்னா தினமும் இப்படி அதை இதுன்னு சொல்லிவிட்டு வீட்லயே கதின்னு கடந்துருவா.
அக்கா மகா எங்கக்கா?
இந்த வா சந்தோஷம், இந்த இருக்கு பாரு. மகா, மகா
என்னம்மா மகா இங்க இல்லம்மா?
இங்க இல்லையா? எங்க?
பின்னாடி நான் போய் பாக்குறேன்.
தூக்குங்க, தூக்கிட்டு போங்க.
மகா இங்கதான் இருக்கியாமா?
ஆ ஆமாங்கம்மா, சொல்லுங்கம்மா.
எமாடி சந்தோஷம் வந்துட்டாமா, நீ கிளம்பு, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
இல்லம்மா, அந்த ரெண்டு மூணு பாத்திரம் தான் இருக்காதே, கழுவி வச்சுட்டு போயிடுறேன்.
பரிச்சை வேற இருக்குல்ல, நீ போ, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு போ. மணி ஆகி போச்சு, பையன் எடுத்துட்டு போ. வீட்டுல இத்தனை பேர் இருக்கோம், இதென்ன செய்ய மாட்டோமா, நம்ம கழுவி வச்சிருவோம்.
என்ன மகா கிளம்புவோமா?
ஆ போலாம் மாமா. என்னம்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டியா? ஆ எடுத்து வச்சாச்சா. நீ ஆல்ரெடி இருந்தது தான், ஒன்னும் எடுத்து வைக்கணும்னு பெருசாலாம் இல்ல. சரி, மதியானத்துக்கு சாப்பாடு? இல்ல நீ இன்னைக்கு நான் மதியானம் வந்துடுவேன்.
ஓ சரிம்மா, சரி சரி.
சரி மணி ஆயிடுச்சு, கிளம்புவோம்.
ம் சரி, நீ போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாம்மா.
அன்பு போயிட்டு வரேன். அண்ணா போயிட்டு வரேனா?
ஆ பாத்து போங்கம்மா.
என்னங்க மளிகை ஜாமான்லாம் வாங்கணும், வீட்டில் மளிகை ஜாமான்லாம் இல்லை. சாயந்தரம் நேரமாக வந்துடுறீங்களா? வாங்கிட்டு போயிருந்துருவோமா?
நீ மதியானம் பால்வாடி கிட்ட வந்துரு. நம்ம அன்பை கூட்டிக்கிட்டு அப்படியே போயிட்டு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்துருவோம். ஏன்னா சாயந்தரம் வரத்துக்குலாம் நேரம் இல்ல.
ம் சரிங்க.
ஆ உங்ககிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தல, அந்த காசை எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிங்க, பார்த்து போங்க.
அன்பு பார்த்து பத்திரம் சரியா? அம்மா மதியானம் வாரேன்.
எமாடி பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சாச்சு. வெங்காயம் எங்கேயோ வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அத்தாச்சி சொல்லிட்டு போனுச்சு, அதை எடுத்து வைமா, உரிப்போம்.
ஆ சரிங்க, தேந்தா எடுத்துட்டு வரேன்.
எப்பனே வருவ? எப்ப பார்த்தாலும் வரேன் வரேன்னு தான் சொல்ற, ஆனா வரவே மாட்டிக்கிற.
வரேம்மா, நான் என்ன வேணும்னா வரமாட்டேன்றேன். லீவ் இல்லம்மா.
போனேன், எம்பிட்டு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சரி, ஆஸ்பத்திரியில ஒழுங்கா போறியா இல்லையா?
அதெல்லாம் போறேன்.
சரி, நீ சாப்பிட்டு தெம்பா இருக்கணும் சரியா? அண்ணே கூடிய சீக்கிரத்துல வந்துடுறேன்.
போனேன்.
சரிம்மா, சரி வைக்கிறேன்.
ம் சரிண்ணே.
எனக்கு மட்டும் என்னம்மா உங்களை எல்லாம் பார்க்காம இருக்கணும்னு ஆசையா என்ன? உங்களை எல்லாம் பார்க்க வரணும்னு அம்புட்டு ஆசை இருக்கு. என்ன பண்றது, வர முடியாத சூழ்நிலையில தானே நானும் இருக்கேன். எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தானே. பழனி, அடடே வாங்க, வந்துட்டீங்களா? ம், ஒரு வழியா வந்தாச்சுப்பா. என்னண்ணே ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? ஊர்ல எப்படி இருக்கு? ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கய்யா. அண்ணே என் வீட்டுக்கு போயிட்டு வர சொன்னேனே, போனீங்களா? ஆ போனேன்ப்பா. உன் தங்கச்சிய பார்த்தேன், நல்லா இருக்கா. நான் கொடுக்க சொன்னேன்னு சொல்லிட்டு அந்த தீனி எல்லாம் கொடுத்தீங்களா? ஆ எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டேயா. நல்லா சாப்பிட்டாலானே? ம், நல்லா சாப்பிட்டா. இப்பதானே பேசுனேன், ஏன் வரவே மாட்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகையா. நான் என்னன்னே பண்றது? விடு, இன்னும் மூணு மாசம் தானே, அதுக்குள்ள கிளம்புவல்ல. அது சரி, நீங்க சொல்லிட்டு தானே போனீங்க, இதுக்கப்புறம் நான் இங்க வரமாட்டேன், இனிமே நான் குடும்பத்தோட போயிட்டு சந்தோஷமா இருக்க போறேன். நீங்க வந்துட்டீங்க. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டா கடவுளை மறந்துடுவோம்ல. என்னத்த நான் சொல்றது? என்னன்னே சொல்ற? என்னப்பா நம்மள இருன்னு சொன்னாதானே இருக்கிறதுக்கு. என்னண்ணே இதுவும் பிரச்சனையானே? மகளுக்கு கல்யாணம் முடிச்சேன்பா, நகை நட்டெல்லாம் போ முந்நூறு பவுனு போடணும்னு சொல்லிவிட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இருக்கிறது எல்லாத்தையுமே வச்சு தான் போட்டிருக்கு. இனிமே வீட்டில் அங்கே இருக்கலான்னு பார்த்தாலும் கையில் பத்து காசாவது வேணும்ல. அதனாலதான் வேலைக்கு வந்துட்டேன். என்ன நம்ம அளவு தெரிஞ்சு நகை போடணும்னே, நீ பாட்டுக்கு இருக்கிற மொத்தத்தையும் போட்டுட்டு இப்ப மறுபடியும் வந்து கஷ்டப்படுற. விடுப்பா, கடவுள் இருக்கான், பாத்துக்கலாம். இந்தா அம்மா முறுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து விட்டாங்க, எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. எங்க ரூம்ல நிறைய பேத்த காணோம், எல்லாரும் வெளியே போயிருக்காங்கண்ணே, நான் தான் போகல. சரி இந்தா சாப்பிடு. அடடா, மணப்பாறை முறுக்கா? நம்ம ஊர்ல இருக்க வரைக்கும் இதெல்லாம் எங்கெங்க எந்தெந்த கடையில எல்லாம் கிடைக்கும். அப்பெல்லாம் இதை சாப்பிடவே மாட்டோம். ஆனா இப்ப பாருங்க, இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஊர்ல இருக்கிறது ஏதாவது ஒண்ணு பார்த்தா கூட அழுகதான் முதல்ல வருது, சாப்பிடணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி. சரியா, எதையும் யோசிக்காத, நல்லா சாப்பிடு. நம்ம ரூம்ல இருக்க பசங்களுக்கும் எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாரும் சாப்பிடுங்க. ஐயோ அப்பா, எம்புட்டு ருசியா இருக்கு. இதெல்லாம் சாப்பிடாம நாக்கே மரத்து போன மாதிரி இருக்குன்னு. இதை சாப்பிட்டோன்னே புதுசா உயிர் வந்த மாதிரி இருக்கு. சரிப்பா சரிப்பா. ஆமா, இவன் ராசா ஊருக்கு போயிருக்கானா எங்க? அதை ஏன் கேக்குறீங்க, ராசாவோட அப்பா தவறிட்டாரு. ஐயோ, எப்பயா? போன வாரத்துலதான். ரொம்ப சிரமமா போச்சு. இவனும் இங்க இருந்து போக முடியல, ஏன்னா இவன் தானே எல்லாமே பண்ணணும், எல்லா சடங்கும் பண்ண முடியல. அங்கிருந்து போன் அடிச்சுட்டே இருக்கிறாங்க, இதுக்கு கூட உன்னால வர முடியாதான்னு. நம்மளோட சூழ்நிலைய புரிஞ்சுக்காம பேசுறாங்க. காசெல்லாம் கொடுக்கும்போது மட்டும் நீ போ நீ போன்னு அனுப்புனாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீ உடனே வரணும்னா இங்க லீவும் கிடைக்கல, டிக்கெட்டும் கிடைக்கல. பையன் ரொம்ப தவிச்சு போயிட்டானே. அப்புறம் எல்லா ஆபீசர் காலில் கையில விழுந்து கெஞ்சி கூத்தாடி அவங்கெல்லாம் சரியா நீ போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சு முந்தா நேத்து தான் போனான்.
அட கடவுளே, இந்த அளவுக்கு ஆயிப்போச்சா? என்னண்ணே பண்றது, வெளிநாட்டு வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் நல்லது கெட்டதுல கூட கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை. பாவம் அழுது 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 அவன் ஒரு வழி ஆயிட்டான். இப்ப போயிருக்கான், எப்ப வருவான் என்ன ஏதுன்னு தெரியல. பாவம் அம்மா, நான் கிளம்பும் போதே இரியா இரியான்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு ஒரு வார்த்தை போனை போட்டு சொல்லிடுவோம் நம்ம இங்க வந்துட்டோன்னு. இதை கேட்கும் போது எனக்கே ரணமா இருக்கே. அம்மாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாது. என்னன்னே நீ சோகமாயிட்ட? இல்லப்பா நீ சாப்பிடு, நான் வீட்டுக்கு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். நான் வந்துட்டேன்னா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கவலையில இருப்பாங்க. ஆ சரிண்ணே, நீங்க போய் பாருங்க.